கிருஷ்ணா. அழகான உகிமட் ஓம்காரேஸ்வரர் கோவில் இதுதான். ராஜா மாந்தாதா அவர் இங்க தியானம் பண்ண அவருக்கு சிவபெருமான் ஓம்காரேஸ்வரர் ரூபமாக காட்சி கொடுத்தார். இதுதான் கேதார்நாத் பகவானுடைய வின்டர் சீட். தீபாவளி பொழுது கோவில் மூடி அக்ஷய திருதியை போது கேதார்நாத் திறப்பா இல்லையா, அந்த 6 மாதம் கேதார பகவானுடைய குட்டி லிங்கத்தை கொண்டு வந்து உற்சவமூர்த்தி மாதிரி கொண்டு வந்து இங்கே மெயினாக பஞ்சமுக லிங்கமூர்த்தியை வச்சு பூஜை பண்ணிட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய குட்டி லிங்கத்தை எடுத்து இந்த கோவிலுக்குள்ளே வச்சு தான் அழகாக 6 மாதம் பூஜை பண்ணுவாங்க. அதனால இது மேலே யாரும் நிற்க மாட்டா. இதுதான் கிருஷ்ணனுடைய பேரன் அனிருத்தன், பாணாசுரனுடைய மகள் உஷா அவர்களுடைய கல்யாணம் நடந்த இடம் உள்ளுக்குள்ள. ஸோ உஷா மட் அப்படின்னு தான் இந்த இடத்துக்கு பெயர். உகிமட் அப்படின்னு காலப்போக்கில் இதோட பெயர் மாறி போயிடுது. இங்கே உள்ளுக்குள்ள ரொம்ப அழகாக ராஜா மாந்தாதாவும் இருப்பார் சன்னதியில், சிவபெருமானும் இருப்பார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு சன்னதி. இங்கே எதிர்க்கே பஞ்ச கேதார் மாதிரி மூர்த்திகள் லிங்கம் வச்சிருப்பா. எல்லாரும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப விசேஷமான ஒரு கோவில் இந்த உகிமட் ஓம்காரேஸ்வரருடைய சன்னதி. கட்டாயம் வந்து தரிசிக்கணும். ராதே கிருஷ்ணா.